அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களின் தயாள குணத்தை பார்க்க இருக்கிறோம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது மற்றும் அவர்களது தேவைகளை செய்து கொடுக்கும் பொறுப்பாளராக பிலால் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். இன்னும் அன்னை அவர்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை கூட பிலால் ரலியல்லாஹு அவர்களிடம் பெற்றுக்கொண்டு தங்களது தேவைகளை நிறைவு செய்து கொள்ளும் வசதி கூட அவர்களுக்கு இருந்தது. இன்னும் அன்றைய அரேபியாவின் முழு ஆட்சி பொறுப்பும் இஸ்லாத்திடம் இருந்து கொண்டிருந்தது. இஸ்லாமிய அரசின் நிறைசேரி என்றழைக்கக்கூடிய நிதியமைச்சகத்துக்கு நாடெங்கிலும் இருந்து பொருட்களும் செல்வங்களும் தானியங்களும் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. ஆனால் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்திற்கு சொந்தக்காரராக இருந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த தினத்து அன்று அவர்களது வீட்டில் சமைக்கக்கூடிய தானியங்கள் இல்லாத நிலைதான் இருந்தது. இந்த உதாரணமிக்க வாழ்வை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தங்களது இறுதி நாட்கள் வரை கூட கடைபிடித்து வாழ்ந்தார்கள். தனக்கு உதவி பணமாக நிதியமைச்சகத்திலிருந்து வரும் பணத்தை ஏழைகளுக்கும் தேவை உடையவர்களுக்கும் செலவிடக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களது இல்லத்துக்கு வந்து திரும்பும் எந்த ஏழையும் வெறும் கையோடு திரும்பியது இல்லை. இஸ்லாமிய சாம்ராஜ்யம் விரிவடைந்து தினமும் நிதியமைச்சகத்துக்கு பொருட்களும் செல்வங்களும் குவிந்து கொண்டிருந்த நிலையில் அன்னை அவர்கள் நினைத்திருந்தால் மிகச்சிறந்த செல்வ செழிப்பு மிக்க வாழ்க்கையை வாழ்ந்து இருக்க முடியும். ஆனால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வாழ்வை தனது இறுதி காலம் வரைக்கும் கடைபிடித்து வாழ்ந்து வந்தார்கள். அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு மற்றும் அன்னையின் உடன் பிறந்தவளான அஸ்மா ரலியல்லாஹு ஆகிய இருவரது கொடைத்தன்மையை இங்கு நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். அவர்கள் பெறுகின்ற அனைத்து செல்வங்களையும் அல்லாஹ்வின் பெயரால் தானம் செய்யக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு செல்வம் சேர்ந்தவுடன் அவற்றை தேவைப்படுகின்ற ஏழை எளியவருக்கு தானமாக வழங்கக்கூடியவர்களாகவும், அதே நேரத்தில் அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள் அவ்வப்பொழுது சேர்ந்த பணத்தை தானமிடக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அஸ்மா ரலியல்லாஹு அவர்களோ தான் கடன் வாங்கும் நிலையில் இருந்து கொண்டிருக்க நிலையில் கூட யாராவது எதையாவது கேட்டு வந்துவிட்டால் தன்னிடம் இருந்தவற்றை கொடுத்து விடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது நீங்களே கடன் வாங்கும் நிலையில் இருக்கும்போது எதற்கு பிறருக்கு வழங்குகின்றீர் என்று பிறர் கேட்கும் பொழுது திருப்பிச் செலுத்துகின்ற எண்ணத்துடன் வாங்கும் கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் உதவி புரிவதாக வாக்களித்திருக்கிறான் அல்லவா என்று கூறுவார்களாம். இன்னும் நான் அல்லாஹ்வின் உதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றும் கூறக்கூடியவராக இருந்தார்கள். ஒரு சமயம் தன்னிடம் இருந்த எழுபதாயிரம் திர்ஹம்களை ஒரே நேரத்தில் அல்லாஹ்வின் பாதையில் செலவிட்டார்கள் அன்னை அவர்கள். அப்பொழுது அவர்களது கைத்துண்டுதான் அவர்களிடத்தில் மிச்சம் இருந்தது. இன்னும் ஒரு மாலை பொழுதில் அவர்களுக்கு ஒரு லட்சம் தினார்களை முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சிரியாவிலிருந்து அனுப்பி வைத்தார்கள். அதனை அப்பொழுதே தானமாக மக்களுக்கு வழங்கிவிட்டார்கள். அப்பொழுது அவர்களுக்கு பணிப்பெண்ணாக இருந்த பெண் ஒருத்தி, அன்னை அவர்களே, நீங்கள் இன்றைக்கு நோன்பு வைத்துள்ளீர்கள், உங்களுக்காக எதையாவது ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிய போது, நீங்கள் எனக்கு ஏன் இதனை முன்பே தெரியப்படுத்தவில்லை என்றுதான் கேட்டார்கள். இன்னும் ஒருமுறை அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு லட்சம் திர்ஹம்களை அனுப்பி வைத்தார்கள். அது வந்த வேகத்தில் தானமாக வழங்கப்பட்டு விட்டது அன்னை அவர்களால். ஒரு நாள் அன்னை அவர்கள் நோன்பு வைத்து இருந்தார்கள். அப்பொழுது ஒரு ஏழை பெண் தானமாக எதனையாவது பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அன்னை அவர்களின் வீட்டுக்கு வந்திருந்தாள். அப்பொழுது அவர்கள் தனது பணிப்பெண்ணை நோக்கி, நம்மிடம் இருக்கின்ற அந்த ரொட்டி துண்டை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுக்குமாறு கூறினார்கள். அந்த பணிப்பெண்ணோ, அன்னையே, நீங்கள் நோன்பு திறப்பதற்கு இந்த ரொட்டி துண்டை விட்டால் நம்மிடம் எதுவும் கிடையாது என்று கூறினார்கள். அதற்கு அன்னை அவர்கள், அவளோ பசியென்று நம் வீடு தேடி வந்து நிற்கிறாள், முதலில் அவளது பசியை போக்குவோம், மாலையில் நம் பசியை போக்க இறைவன் வேறு ஏதாவது ஒரு ஏற்பாட்டை செய்வான் என்று கூறினார்கள். அன்றைய மாலை பொழுதில் நோன்பு திறக்கும் நேரத்தில் ஒரு வீட்டில் இருந்து அன்னைக்காக சமைத்த இறைச்சி துண்டு வந்திருந்தது. அப்பொழுது, பார்த்தாயா பெண்ணே, நாம் காலையில் தானம் கொடுத்ததை விட சிறந்த உணவை அல்லாஹ் நமக்காக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறான் என்று கூறினார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு விற்ற வீட்டில்தான் அன்னை அவர்கள் இருந்தார்கள். இன்னும் தனக்கு வருகின்ற பரிசு பணம், உதவி பணம் ஆகியவற்றை அல்லாஹ்வின் நேசத்திற்காக அனைத்தையும் தானம் வழங்கக்கூடியவராக இருந்தார்கள்.